ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழ்வதே வாழ்க்கை என்ற உயரிய பண்பு கொண்ட ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், தோஷம் மற்றும் பரிகாரங்களைப் பற்றி பார்ப்போம். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை பற்றி பார்ப்போம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக தாய் சொல்லை மதிப்பவர்களாக இருப்பார்கள். சிறுவயதில் இவர்கள் கஷ்டப்பட்டாலும் வளர வளர இவர்களுக்கு வாழ்க்கையில் வசதி சேரக்கூடியதாக இருக்கும். காதல் வயப்படக்கூடியவர்கள். வாழ்க்கை துணையின் சொல்லே மந்திரம் என நினைப்பார்கள். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் மனைவின் மனம் கோணாமல் நடந்து கொள்வார்கள். எந்த முடிவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையை கலந்தாலோசித்தே முடிவெடுப்பார்கள். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழ்வதையே விரும்புவார்கள். இவர்களது வாழ்க்கை துணை சிறந்த பழக்க வழக்கம் கொண்டவர். பெரும்பாலும் இவர்களுக்கு முதல் குழந்தை ஆணாக இருக்கும் சில ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. மேலும் வாழ்க்கை துணையிடம் விட்டுக் கொடுத்து வாழும் இவர்கள் அளவான குடும்பத்தை பெற்றவர்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தேவையின்றி தலையிட மாட்டார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தால் இனிப்பாக பேசி பெண்களை கவர்ந்திழுத்து விடுவார்கள். பிற மதத்தினர் கூட மதிக்கும் பண்பு, உற்றார் உறவினர்களுக்கும் உதவி செய்யும் மனம் கொண்டவர்கள். தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் இரக்க சுபாவம் உடையவர் என்பதால் பாவ புண்ணியம் பார்த்து உதவுவார்கள். உணவுப் பிரியர்கள். மேலும் வாழ்க்கை ஒரு விளையாட்டு என்றும் இந்த உலகை ஒரு விளையாட்டு மைதானமாகவும் கருதுவார்கள். அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் பற்றி பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக சளி, இருமல் போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாயு பிரச்சினைகள், வயிற்று வலி, குடல் அடைப்பு, குடல் அழற்சி, செரியாமை, இரத்தக் கழிச்சல், வாந்தி மற்றும் பேதி, சுவாச நோய், புழுத்தொல்லை, நரம்பு வலி, மனநலக் கோளாறுகள் போன்ற உடல்நலப் பிரச்சினைகளுக்கு ஆளாக நேரிடும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சளி, இருமல் போன்ற சிறு சிறு உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் 30 வயதை கடந்த பிறகு மூச்சுத் திணறல் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே இவர்கள் மூச்சு பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண் நல்ல ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும் என்றாலும் மன அழுத்தத்தின் காரணமாக இரத்த அழுத்தம், சில சிறிய நோய்களால் பாதிக்கப்படலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கை மற்றும் மணிக்கட்டு சம்பந்தமான காயங்களும் ஏற்படக்கூடும். செரிமான பிரச்சனைகளும் இவர்களுக்கு ஒரு கவலையாக இருக்கலாம். மேலும் அவர்கள் காரமான மற்றும் எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேண்டும். பொதுவாக ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்கள் வாய்ப்பு கட்டாயம் உண்டு. கவனம் அவசியம். மேலும் இவர்களின் உடல்நிலை பொறுத்த பொதுவாக ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருப்பார்கள். இருப்பினும் இவர்கள் கவலை மற்றும் பதட்டத்தால் பாதிக்கப்படலாம்.
இது இவர்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மேலும் இவர்கள் எளிதில் மதுவைக்கு அடிமையாவார்கள். கவனம் அவசியம். மேலும் தன் உடல்நலத்தில் சிறிதும் அக்கறை காட்ட மாட்டார்கள். ஒரு குழந்தை ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம் வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். ஹஸ்த நட்சத்திரத்தின் 1, 2 மற்றும் 4ஆம் பாதம் தோஷமற்றது. அதாவது 1, 2 மற்றும் 4ஆம் பாதங்களில் குழந்தை பிறந்தால் தோஷமில்லை. ஹஸ்த நட்சத்திரத்தின் 3ஆம் பாதத்தில் முதல் 4 நாழிகைக்குள் ஆண் குழந்தை பிறந்தால் என்றால் தந்தைக்கும், பெண் குழந்தை என்றால் தாய்க்கும் தோஷமுண்டு. இந்த தோஷம் 9 மாதங்கள் நீடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தோஷத்தை சீயவர்ணம் என்று அழைப்பார்கள். இந்த தோஷம் நீங்க பொன் தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதித்ய ஹிருதயம் படிக்க வேண்டும். மேலும் தினமும் சூரிய வழிபாடு மேற்கொள்ள எல்லா நன்மைகளும் விளையும் ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.